இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் பரம அழைப்பின் பந்தய பொருளை சுதந்திரித்துக் கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற தலைப்பின் கீழாய் வேத பகுதியை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 22ஆம் அதிகாரம் அதன் 2 முதல் 14ஆம் வசனம் வரைக்கும் இயேசு வாழ்ந்த நாட்களிலே ஒரு ராஜாவின் குமாரனின் திருமணத்தை குறித்ததான ஒரு சம்பவத்தை அவர் அங்கே பதிவு செய்திருக்கிறார். இந்த சம்பவத்தின் மைய பொருள் என்னவென்றால், அழைக்கப்பட்டவர்கள் அழைப்பை அசட்டை பண்ணினார்கள். ஆம், 3ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, அழைக்கப்பட்டவர்களை கல்யாணத்திற்கு வர சொல்லும்படி அவன் தன் ஊழியக்காரரை அனுப்பினான், அவர்களோ வர மனதில்லாதிருந்தார்கள். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட உங்கள் மீதும் என் மீதும் ஒரு அழைப்பு இருக்கிறது. இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றிருக்கிற நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இயேசு ஒரு அழைப்பை முன்வைத்து சென்றிருக்கிறார். மத்தேயு 28ஆம் அதிகாரத்தின் கடைசி பகுதியிலே 19ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். ஆம், இந்த நாளிலே இயேசு உங்களை குறித்து என்னை குறித்து சொல்லி இருக்கிற இந்த அழைப்பை நாம் நிறைவேற்றுகிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். ஒருவேளை நான் இயேசுவை பெற்றுக்கொண்டேன், ஆனால் நான் இயேசுவை பிறருக்கு அறிவிக்க மனதில்லாதிருக்கிறேன் என்று நாம் காணப்படுகிறோமா? நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்களும் நானும் ஒருவேளை அறிவிக்காதிருப்போமே ஆனால் எப்படி அநேகர் இயேசுவை தெரிந்து கொள்ளக்கூடும்? நாம் அறிவிக்கும் போது நாம் பிரசங்கிக்கப்படுகிற இயேசு அவர்களுக்குள்ளாய் விசுவாசத்தை கட்டளையிடுவார். விசுவாசத்தின் பெருக்கம் அவர்களை நிச்சயமாய் ரட்சிக்கும். இந்த நாளிலும் கூட நான் உங்களை பார்த்து ஒன்றை மாத்திரம் சொல்லுகிறேன், அந்த கல்யாண விருந்தை அசட்டை பண்ணினவர்களைப் போல நீங்களும் நானும் இருந்து விடாதபடிக்கு நாம் இயேசுவின் அழைப்பை நிறைவேற்ற ஆயத்தப்படுவோமாக. இயேசுவின் அழைப்பை நீங்களும் நானும் அசட்டை பண்ணாதபடிக்கு நாம் அதை செய்து முடிக்க கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. நாட்கள் கொடியதாய் மாறிக்கொண்டிருக்கிறது, காலம் குறுகி கொண்டிருக்கிறது. இன்னும் சில மணி நேரங்களே உங்களுக்கும் எனக்கும் கையளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலே இயேசுவை உறுதியாய் பற்றி கொண்டு இந்த அழைப்பிலே நாம் உறுதியாய் நின்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலையை செய்து முடிக்க கர்த்தர் உங்களையும் என்னையும் அழைக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை உங்களுக்கு ஆசீர்வதிப்பாராக.